வாங்க, செம்மையாக ஒரு நெத்திலி கருவாடு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு அஞ்சு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்ததுனால ரெண்டு எடுத்திருக்கேன், சின்னதாக இருந்தால் மூணு கூட எடுத்துக்கலாம். ஒரு பூண்டை உரித்து நசுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு இரநூறு கிராம் கருவாடை நல்லா கழுவி தலையை கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதில் இருக்க உப்பு மண்ணெலாம் அப்போ தான் போகும். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயத்தை நல்லா வதங்கட்டும்னு போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்புறம் அதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா குழஞ்சி வர்றப்ப அதோடு நம்ம பூண்டையும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி கருவாடை அதோட சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி தேவைப்படாது, சீக்கிரமாக வெந்துடும். அப்படியே ஒரு பா தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு வந்து பார்த்து போடணும், ஏன்னா கருவாட்டிலே உப்பு இருக்கும். நான் உப்பு இல்லாத கருவாடு வாங்கியிருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா சுண்டி வரணும். நல்லா வதங்கிடுச்சு, நல்லா சுண்டி வருது. இப்போ சுவையான நெத்திலி கருவாடு வறுவல் ரெடி. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்குள்ள ஜுரம் அடிச்சிச்சின்னா மிளகு ரசம் வச்சு இந்த கருவாட்டை தான் செஞ்சு கொடுப்பாங்க. நல்லா சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சா ஜுரம்லாம் காணாமலே போயிடும். இந்த அனுபவம் உங்களுக்கு யாருக்கா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நாளைக்கு வேறு ரெசிபியோடு சந்திக்கலாம்.